வணக்கம். தமிழ் சிஎன்என்னின் மாலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வெளிநாடு சென்ற தமிழர்களை நீங்கள் தானே திரும்பி வர சொல்கின்றீர்கள், உங்களை நம்பி நாட்டுக்கு வந்தால் உடன் கைதா? மனோ கணேசன் எம்பி கேள்வி. மஹிந்த மகனின் உயர்மட்ட பண மோசடி வழக்கு வெளியானது நீதிமன்றத்தின் அறிவிப்பு. நாட்டில் பதினெட்டு பாடசாலைகளுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. யாழ்ப்பாணத்தில் ஹெரோயின் மற்றும் ஐஸ் போதைப் பொருளுடன் ஒருவர் கைது. பசில் ராஜபக்ச தான் புலிகளின் தங்க நகைகளை கொள்ளையடித்தார், சரத் பொன்சேகா தெரிவிப்பு. பிள்ளையானின் மட்டக்களப்பு அலுவலகத்திலிருந்து ஏராளமான ஆயுதங்கள் மீட்பு. காத்தான்குடி நகரில் சூப்பர் மார்க்கெட்டில் பாரிய தீ, வர்த்தக நிலையம் தீப்பற்றி நாசம். தொடர்வன விரிவான செய்திகள். வெளிநாடு சென்ற தமிழர்களை நீங்கள் தானே திரும்பி வர சொல்கின்றீர்கள், உங்களை நம்பி நாட்டுக்கு வந்தால் கைதா என தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் எம்பி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அரசை நோக்கி கேள்வி எழுப்பியுள்ளார். குறித்த விடயத்தை மனோ கணேசன் எம்பி தமது எக்ஸ் தளத்தில் தெரிவித்துள்ளார். அவர் தமது பதிவில் மேலும் தெரிவிக்கையில், ஊழல் பேர்வழிகளை கைது செய்து சிறையில் அடையுங்கள், அதை செய்யத்தான் வேண்டும். இன்னும் நூற்றுக்கணக்கான ஊழல் கோப்புகள் இருப்பதாக சொன்னீர்கள். அனைவரையும் கைது செய்து விசாரித்து ஆவணம் செய்யுங்கள். சட்டத்தில் இடமிருந்தால் ஊழல் பேர்வழிகளுக்கு ஆயுள்கால சிறை தண்டனை வழங்குங்கள், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் எதற்காக தமிழக முகாமில் முப்பது வருடங்களுக்கு மேல் வாழ்ந்து வயோதிபம் அடைந்து உங்களை நம்பி நாடு திரும்பிய எழுபத்தி ஐந்து வயதான சின்னையா சிவலோகநாதனை விமான நிலையத்தில் கைது செய்தீர்கள்? அவரை இன்று பிணையில் வெளியே விடாமல் எதற்காக சிறையில் அடைத்தீர்கள்? வெளிநாடு சென்ற தமிழர்களை திரும்பி வாங்கோ வாங்கோ என நீங்கள் தானே வெற்றிலை பாக்கு வைத்து அழைக்கின்றீர்கள். உங்களை நம்பி வந்தால் திரும்பி வந்தால் விமான நிலையத்தில் கைது செய்வதா? சிவலோகநாதனுக்கு நாடு திரும்ப சென்னை இலங்கை துணை தூதரகம் தான் கடவு சீட்டு வழங்கியுள்ளது என்பது அரசுக்கு தெரியாதா? வெளிநாட்டு அமைச்சுக்கு தெரியாதா? தமிழக அரசின் காவல்துறை, பாரத மத்திய அரசின் குடிவரவு குடியகல்வு வாரியம் என்பன ஒப்புதல் அளித்துள்ளது. ஐக்கிய நாடுகள் சபை அகதிகள் ஆணைக்குழு சிவலோகநாதனுக்கு பயண சீட்டு வாங்கி கொடுத்து வேண்டிய ஏற்பாடுகளை செய்து விமானமேற்றி அனுப்பி வைத்துள்ளது. இவை உங்களுக்கு தெரியாதா? வெளிநாடு சென்ற தமிழர்களை நீங்கள் தானே திரும்பி வரச் சொல்கின்றீர்கள். உங்களை நம்பி நாட்டுக்கு வந்தால் கைதா என கேள்வி எழுப்பியுள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகன் யோசித ராஜபக்ச மற்றும் அவரது பாட்டி டெய்சி ஃபாரஸ்ட் ஆகியோருக்கு எதிரான உயர்மட்ட பண மோசடி வழக்கின் அடுத்த விசாரணை திகதி அறிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை பதினோராம் திகதி விசாரணை தொடரும் என கொழும்பு மேல் நீதிமன்றம் அறிவித்துள்ளது. பண மோசடி தடுப்பு சட்டத்தின் கீழ் தாக்கல் செய்யப்பட்டுள்ள இந்த வழக்கில் இருவரும் சுமார் எழுபத்தி மூன்று மில்லியன் மதிப்புள்ள சொத்துக்களை சட்டவிரோதமாக ஈட்டியதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. சட்டவிரோதமான வழிகளில் சொத்துக்களை பெற்றதன் மூலம் யோசித ராஜபக்ச மற்றும் டெய்சி ஃபாரஸ்ட் ஆகியோர் பண மோசடி தடுப்பு சட்டத்தின் கீழ் குற்றம் செய்ததாக கூறி சட்டமா அதிபர் இந்த வழக்கை தாக்கல் செய்துள்ளார். அண்மையில் நடைமுறைப்படுத்தப்பட்ட சிறப்பு டெங்கு கட்டுப்பாட்டு திட்டத்தின் கீழ் பதினெட்டு பாடசாலைகளுக்கு சிவப்பு அறிவிப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. இலங்கை மருத்துவ சங்கம் நேற்றைய தினம் நடாத்திய ஊடகவியலாளர் சந்திப்பில் தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவின் சமூக சுகாதார நிபுணர் வைத்தியர் அனுஜா தீரசிங்கை இதனை தெரிவித்துள்ளார். இந்த நடவடிக்கையின் கீழ் இருநூற்றி ஐம்பத்தி ஏழு பாடசாலைகள் ஆய்வு செய்யப்பட்டதாகவும் நூற்றி முப்பத்தி ஒரு பாடசாலைகள் நுளம்புகள் இனப்பெருக்கம் செய்யக்கூடிய இடங்களாக அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் இது ஐம்பத்தி ஒரு சதவீதமாகும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். நுளம்பு பரவல்கள் உள்ள முப்பத்தி ஏழு பாடசாலைகள் அடையாளம் காணப்பட்டதாகவும் இது பதினான்கு புள்ளி நான்கு சதவீதமாகும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். சுகாதார மற்றும் வெகுசன ஊடக அமைச்சு தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவுடன் இணைந்து மே பத்தொன்பது முதல் இருபத்தி நான்கு வரை பதினைந்து மாவட்டங்களில் தொன்னூற்றி ஐந்து சுகாதார மருத்துவ அதிகாரி பிரிவுகளை உள்ளடக்கிய ஒரு சிறப்பு நுளம்பு கட்டுப்பாட்டு திட்டத்தை செயல்படுத்துகின்றது. யாழ்ப்பாணத்தில் கேரோயின் மற்றும் ஐஸ் போதைப் பொருளுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சுன்னாகம் போலீசாருக்கு கிடைக்கப்பட்ட ரகசிய தகவலின் அடிப்படையில் வீடொன்றினை சுற்றி வளைத்து தேடுதல் நடாத்திய போது பதினைந்து கிராம் ஹெரோயின் மற்றும் இரண்டு கிராம் ஐஸ் போதைப் பொருளை மீட்டுள்ளதுடன் வீட்டிலிருந்த நபரையும் போலீசார் கைது செய்துள்ளனர். குறித்த நபர் ஏற்கனவே போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் உள்ளதாகவும் சுன்னாகம் பகுதியில் போதைப்பொருள் விற்பனையில் ஈடுபட்டு வந்தவர் எனவும் போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. சந்தேக நபரை போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். விடுதலை புலிகள் வைத்திருந்த தங்க நகைகளில் அரைவாசியை முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ச கொள்ளை அடித்ததாக முன்னாள் இராணுவ தளபதி சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். சமீபத்தில் அவர் வழங்கிய நேர்காணல் ஒன்றிலேயே இந்த விடயம் குறித்து அவர் பேசியுள்ளார். விடுதலை புலிகள் நடாத்திய வங்கிகளில் அப்பகுதி மக்களால் அடகு வைக்கப்பட்ட இருநூற்றி இருபது கிலோ தங்க நகைகள் மீட்கப்பட்டது.
அவை அனைத்தும் பல பொலித்தீன் பைகளில் வைக்கப்பட்டிருந்ததோடு அவற்றை அடகு வைத்தவர்கள் பெயர்களும் குறிப்பிடப்பட்டது. இதனை அடுத்து தங்க நகைகள் அனைத்தும் வவுனியா போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டது. அதன் பின்னர் என்ன நடந்தது என்பது எமக்கு தெரியாது. அத்துடன் நூற்றி பத்து கிலோ தங்க நகைகள் கண்டுபிடிக்கப்பட்டதாக பசில் ராஜபக்சவும் கூறினார். இதன் பொருள் கிடைத்த தங்க நகைகளில் அரைவாசியை அவர் எடுத்துக்கொண்டார் என்பதாகும். நான் இராணுவத்திலிருந்து விலகிய பின்னரும் இதுபோன்ற தங்க நகைகள் கண்டுபிடிக்கப்பட்டது. ராஜபக்ச குடும்பத்தினர் ஆறு டன் தங்க நகைகளை ஜப்பான் நாட்டிற்கு விற்பனை செய்ததாகவும் ஒரு செய்தி எனக்கு கிடைத்தது என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைமை காரியாலயத்தை கொழும்பிலிருந்து வந்த சிஐடியினர் மற்றும் விசேட அதிரடிப்படையினர் நேற்றைய தினம் பகல் பதினோரு மணியளவிலிருந்து சுற்றி வளைத்து முற்றுகையிட்டு கட்டிட நிலத்தை உடைத்து தோண்டி பாரிய தேடுதல் நடவடிக்கை ஒன்றை காலை முன்னெடுத்ததை அடுத்து பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. கிழக்கு பல்கலைக்கழக முன்னாள் உபவேந்தர் பேராசிரியர் சுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடந்த இரண்டாயிரத்தி ஆறு டிசம்பர் பதினைந்தாம் தேதி கொழும்பிலிருந்து மட்டக்களப்பு நோக்கி வாகனத்தில் பிரயாணித்த நிலையில் அவர் கொழும்பில் வைத்து கடத்தப்பட்டு காணாமல் போனார். இச்சம்பவம் தொடர்பில் சந்தேகத்தின் அடிப்படையில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவரும் முன்னாள் இராஜாங்க அமைச்சருமான பிள்ளையான் என அழைக்கப்படும் சிவனேசதுரை சந்திரகாந்தனை கடந்த ஏப்ரல் எட்டாம் தேதி கொழும்பு குற்ற விசாரணை பிரிவினர் மட்டக்களப்பில் உள்ள அவரது காரியாலயத்தில் வைத்து கைது செய்து பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் மூன்று மாதம் தடுப்பு காவலில் வைத்தனர். இந்த நிலையில் மட்டக்களப்பு முதலாவது வாவிக்கரை வீதியில் அமைந்துள்ள தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைமை காரியாலயத்தை கொழும்பிலிருந்து வந்துள்ள விசேட அதிரடிப்படை மற்றும் சிஐடியினர் சம்பவ தினமான நேற்றைய தினம் பகல் ஒரு பதினோரு மணிக்கு முற்றுகையிட்டனர். இதன்போது அங்கிருந்தவர்களை அழைத்து அவர்களின் கையடக்க தொலைபேசிகளை வாங்கிக் கொண்டு ஒரு இடத்தில் இருக்க வைத்தனர். இதனைத் தொடர்ந்து காரியாலயத்திலிருந்து யாரும் வெளியேறவோ உட்செல்லவோ விடாது கட்டிட நிலத்தை உடைத்து பலத்த சோதனை நடவடிக்கையில் ஈடுபட்டனர். இதன்போது நிலத்தடியிலிருந்து பல துப்பாக்கிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு காத்தான்குடி போலீஸ் பிரிவு உட்பட காத்தான்குடி நகரில் இன்றைய தினம் பாரிய சூப்பர் மார்க்கெட் ஒன்றில் வர்த்தக நிலையத்தில் தீப்பரவல் ஏற்பட்டுள்ளது. காத்தான்குடி கடற்கரை வீதியில் உள்ள பல்பொருள் அங்காடி வர்த்தக நிலையம் ஒன்றினுள் ஏற்பட்ட பாரிய தீப்பரவல் காரணமாக வர்த்தக நிலையம் முற்றாக எரிந்து சாம்பலாகியுள்ளது. இதனால் பல லட்சம் ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள்.